அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. என் மொபைலில் சப்ஸ்கிரைப் நேம் வரல, அதனால் வராதவங்க பேரும் நான் எப்போவுமே துவா கேட்குற மாதிரி கேட்டுகிட்டே இருப்பேன். என் மொபைலில் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் சரி, லைக் கொடுக்குறவங்களுக்கும் சரி, கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் சரி, வீடியோ பார்க்குறவங்களுக்கும் சரி, அவங்க டைமை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிற எல்லாருக்காகவும் நான் துவா கேட்டுகிட்டே இருப்பேன். யா அல்லாஹ், அவங்க தீனுக்காக அவங்க டைமை ஒதுக்கி தீனை கற்றுக்கிறதுக்காக அவங்கவுங்க டைமை ஒதுக்கி வீடியோ பார்க்குறாங்க. அவங்க எல்லாருடைய வாழ்க்கையும் எந்தவித நோய் நொடியும் இல்லாமல், எந்தவித கடனும் இல்லாமல், எந்தவித கஷ்டமும் இல்லாமல் சகல சந்தோஷமாக இருக்கணும்னு யா அல்லாஹ் நான் துவா கேட்குறேன். ஆமீன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, குன்னூத் துவா, அதுவும் அதோட அர்த்தமும் நான் சொல்ல போகிறேன். குன்னூத் துவா தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
அல்லாஹும்ம மஹ்தினி ஃபீமன் ஹதைத் வ ஆஃபினி ஃபீமன் ஆபைத் வ தவல்னி ஃபீமன் தவல்லைத் வ பாரிக்லி ஃபீமா அதைத் வ ஹீனி ஷர்மா ஹதைத் இன்னக தஹ்தி வலா யுக்தா அலைக் வ இன்னஹு லா யஸிலு மவ்வா அலைக் வலா யா இக்ஸு மன் அதைத் தபாரக்த ரப்பனா வ தஆலைத்.
இதன் அர்த்தம், யா அல்லாஹ், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம், உன்னிடமே பாவ மன்னிப்பு கோருகிறோம், உன்னையே நம்பி ஈமான் கொள்கிறோம், உன் மீதே நம்பிக்கை வைக்கிறோம், உன்னையே புகழ்கிறோம், நல்லவைகளால் உனக்கு நன்றி செலுத்துகிறோம், உனக்கு மாறு செய்ய மாட்டோம், உனக்கு மாறு செய்பவர்களை விட்டு ஒதுங்கி விடுகிறோம். யா அல்லாஹ், உன்னையே வணங்குகிறோம், உனக்காகவே தொழுகிறோம், சஜ்தா செய்கிறோம், உன்னளவில் விரைந்து வருகிறோம், உன்னை பணிகின்றோம், உனது அருள் மீது ஆதரவு வைக்கிறோம், உனது வேதனையை அஞ்சுகிறோம். நிச்சயமாக உனது வேதனை காஃபிர்களையே அடையும். அதுதான் இதனுடைய அர்த்தம். வித்ரு தொழுகையில் நாம் தமிழும் துவா கேட்டுக்கொள்ளலாம். வித்ரு தொழுகையில் ருக்குவிற்கு செல்வதற்கு முன்பும் அல்லது ருக்குவிலிருந்து எழுந்த பிறகும் நாம் குன்னூத் துவாவை ஓதிக்கொள்ளலாம். குன்னூத் துவாவை தெரியாதவர்கள் அல்லது குன்னூத் துவாவை ஓதிய பிறகு நம்முடைய தேவைகளை நம்முடைய மொழியிலே நாம் கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் அரபி துவாவின் அர்த்தம் புரியும் என்றால் நாம் அரபில் தான் துவா கேட்டுக்கொள்ளலாம். அரபில் தெரியாதவர்கள் நம்முடைய மொழியிலே தமிழ், ஆங்கிலம், உருது, எந்த லாங்குவேஜ் நமக்கு தெரியுமோ அதிலே நாம் துவா கேட்டுக்கொள்ளலாம். அதனால் தொழுகைக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது. சில நேரம் வித்ரு தொழுகையில் நாம் குன்னூத் துவா ஓத மறந்து விட்டாலோ குன்னத்தை விட்டு விட்டாலோ அதற்கென சஜ்தா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலமுறை குன்னூத் துவாவை ஓதாமலும் வித்ரு தொழுகை தொழுதிருக்கிறார்கள். அல்லாஹ் மார்க்கத்தை லேசாக்கியிருக்கிறான். வித்ரு தொழுபவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். வித்ருவில் கேட்கும் துவாக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரும் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையும் மறுமையும் வெற்றி பெறுவோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நேபர்ஸ்க்குன்னு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படி நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நிறைய பேர்த்துக்கு இது யூஸ் ஆகும். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.